பிறந்த நாள் கொண்டாட்டம், எல்லாருமே பிறந்த நாள் கொண்டாட்டம், பிறந்த நாள் கொண்டாட்டம், பிறந்த நாள் கொண்டாட்டம், ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே. ஏன்? யாருடைய கலாச்சாரம் இது? நான் அதாவது பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறேன், பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறேன். நீ உனக்கு 60 வருடம் வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கிறான், அதே 50 வருடம் 30 வருடம் போய்விட்டது என்றால் எப்படி சந்தோஷப்படுவது? எப்படி சந்தோஷப்படுவது? இன்னும் சில நொடிகள் சில நாட்கள் இருக்கிறது மரணிப்பதற்கு, நான் அல்லாஹ்வை நெருங்க வேண்டுமே, இபாதத் செய்ய வேண்டுமே என்று கவலைப்படுவதற்கு பதிலாக சந்தோஷமான மகிழ்ச்சியான பிறந்த நாள் என்று எப்படி கொண்டாடுவது? அன்புக்குரிய சகோதரர்களே, 12 மணி வரை முழித்துக் கொண்டு இருந்து நான் தான் முதலாவது வாழ்த்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு நோய். பிறந்த நாள் கேக் என்று பிறந்த நாளுக்கென்று தீன்பண்டங்களை கொடுத்து அனுப்புகிறோம், அதை சாப்பிடுகிறோம். இது ரசூலுல்லாவை இழிவுபடுத்துவதற்கு சமம். சில முட்டாள்தனமான மார்க்க அறிவிலிகள் தான் இதை கொண்டாடலாம் என்று அனுமதிக்கலாமே தவிர, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் பிறந்த திங்கட்கிழமையிலே நான் நோன்பு வைக்கிறேன் என்று சொன்னார்கள். முஸ்லிமில் வர ஹதீஸ். அதனால நீங்க பிறந்த நாள்ல நோன்பு பிடிக்கணும்னு நீங்க நினைச்சிடாதீங்க. ரசூலுல்லாஹ் பிறந்தனால அவங்க பிடிச்சதுனால அது சுன்னத்து. நாங்க பிறந்த நாள்ல நோன்பு பிடிக்கணும் அது ஒரு சுன்னத்து நினைச்சிடாதீங்க. ஆனால் தான் பிறந்த தினத்தில் ரசூலுல்லாஹ் பசித்திருந்து நோன்பு பிடிக்க நீங்க கேக் வெட்டி கொண்டாடுகிறீர்கள் என்றால் உங்களோட பிறந்த தினத்தை எவ்வளவு கேவலமான ஒரு நிலை. ஒன்று, யூத நசாராக்களை பின்பற்றீங்க, பாவம். ரெண்டாவது, அதை பகிரங்கப்படுத்துறீங்க, பாவம். மூன்றாவது, மக்களை தூண்டுறீங்க, பாவம். நான்காவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலை விட்டுட்டு அவர்களுக்கு மாறு செய்றீங்க, பாவம். அஞ்சாவது, ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிச்சாங்க என்று சொல்கிற பொழுது நீங்க வயிறு நிறைய சாப்பிடுறீங்க, ரசூலுல்லாஹ் இழிவுபடுத்துறீங்களே, இது ஒரு பாவம்.